செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் உயிரூற்றாய் வந்தாய், அத்தியாயம் இருபத்தி ஆறு. கணவனின் அழைப்பை நம்ப முடியாமல் திகைத்து பின் தெளிந்து கதவை மூடிவிட்டு அறைக்குள் வந்தாள் யதுநந்தினி. அத்தை தான் அத்தான் என்னை இங்க போக சொன்னாங்க. உங்களுக்கு பிடிக்கலனா நான் வேணும்னா மாடியில இருக்கிற ரூமுக்கு போய் படுத்துக்கிறேனே, நீங்க போக வேண்டாம் என்றவளை கூர்மையாக பார்த்தான் விஸ்வா. என்ன அத்தான் அப்படி பாக்குறீங்க? அவன் பார்வையின் பொருள் புரியாமல் கேட்க, அன்னைக்கு ஒரு நாள் நீங்க இருக்கிற இடத்துலதான் நானும் இருப்பேன்னு சொன்ன அடாவடி பொண்ணு எங்க போனான்னு பாக்குறேன் என்றான் நிதானமாக. உதட்டை அவஸ்தையுடன் கடித்து கொண்டாள் யதுநந்தினி. என்ன பேச்சே காணோம்? கேட்டவன் கட்டிலில் எழுந்து அமர்ந்தான். இப்ப கூட எனக்கு அப்படி சொல்லவும் இருக்கவும் ஆசைதான் அத்தான். ஆனா உங்களுக்கு பிடிக்காததை எதுவும் செய்ய வேண்டான்னு பாக்குறேன் என்றாள் அமைதியாக அவன் முகம் பார்க்காமல். நான் எப்ப பிடிக்கலன்னு சொன்னேன்? அவனின் பதில் கேள்வியும் அதே அமைதியுடன் வந்தது. அத்தான் என்று வியந்து விழிகளை விரித்தாள். நிச்சயமாக அப்படி ஒரு கேள்வியை அவனிடமிருந்து அவள் எதிர்பார்க்கவில்லை. சில விஷயங்கள் நமக்கு பிடிக்குதோ இல்லையோ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஒரு கட்டத்துல நாம ரெண்டு பேரும் இருக்கோம் என்றவன், கல்யாண வேலையில ரொம்ப உடம்பு வலிக்குது, தூங்கணும், நீயும் வந்து படு என்றவாறு மீண்டும் படுக்கையில் படுத்து கொண்டான். உங்களுக்கு வேணும்னா பிடிக்காம இருக்கலாம் அத்தான், ஆனா எனக்கு பிடிக்கலன்னு நீங்க எப்படி முடிவு செஞ்சீங்க என்ற கேள்வியை அவள் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தையே அவன் அவளுக்கு தரவில்லை. ஆனாலும் ஒரே அறையில் இருக்க எப்படி ஏற்றுக்கொண்டான் என்பது அவளுக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. தன்னிடம் சரளா அத்தை பேசியது போல அவனிடம் கவிதா அத்தை பேசியிருப்பாரோ? அப்படி இருந்திருந்தால் இந்நேரம் அவன் கோபம் கொண்டிருக்க வேண்டுமே. அவன் முகத்திலும் பேச்சிலும் கோபத்தின் அறிகுறியே இல்லையே என்று நினைத்தபடி குழந்தைக்கு அந்த பக்கமாக வந்து படுத்தாள். காலையிலிருந்து விளையாடி அலுத்து போன ரூபினி தந்தையிடம் கதை கேட்டுக்கொண்டே தூங்கியிருந்தாள். அதனால் யதுநந்தினி அந்த அறைக்கு வந்ததை அவள் அறியவில்லை. தூங்கும் குழந்தையே பாசத்துடன் பார்த்தவளுக்கு நேற்றைய அவளின் குதூகலம் ஞாபகத்தில் வந்து முகத்தில் குறுஞ்சிரிப்பை வரவழைத்தது.
இன்றைக்கும் தான் அவளுடன் படுத்திருப்பதைக் கண்டால் என்ன செய்திருப்பாள் என்று ரசனையுடன் அவளின் யோசனை சென்றது. அவள் குழந்தையின் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க, மருந்து போட்டியா என்று விஸ்வாவின் குரல் திடீரென கேட்க பட்டென்று இமைகளை உயர்த்தி அவனை பார்த்தாள். ஹா, என்ன அத்தா என்று விழிகளை விரித்து கேட்டாள். டாக்டர் கொடுத்த ஆயின்மெண்டெல்லாம் போட்டியான்னு கேட்டேன் என்றான். போட்டேன் அத்தான் என்று உள்ளே போன குரலில் அரையும் குறையுமாக தலையை ஆட்டினாள். அவளின் தலையாட்டல் போலவேதான் மருந்தையும் அரையும் குறையுமாக தடவியிருந்தாள். பின்முதுகில் பட்ட அடிக்கு இன்னொருவர் உதவி இல்லாமல் மருந்து தடவுவது கடினமே. மாப்பிள்ளையும் பெண்ணும் அங்கே இருந்ததினால் வேலை அதிகமாக இருக்க வீட்டு பெண்களிடம் அவளால் உதவி கேட்க முடியவில்லை. அதனால் அவளே எப்படியோ போட்டுக் கொண்டிருந்தாள். அதை சொல்ல மனமற்று தலையாட்டி வைத்தாள். ஓகே தூங்கு என்றவன் திரும்பி படுத்து தூங்க ஆரம்பித்தான். யதுநந்தினிக்குதான் உறக்கம் சிறிதும் அண்டவில்லை. கணவனின் திடீர் கரிசனமும் இதமான பேச்சும் அவளின் இதயத்தை இதமாக தாக்கியிருந்தது. இதற்கு முன்பு அவள் மேல் அவன் அக்கறை காட்டியது உண்டு. ஆனால் அதில் ஒரு விலகல் இருக்கும். ஆனால் இன்றோ அந்த விலகலை அவள் உணரவில்லை. அவனின் மனமும் மாறிக்கொண்டு வருகிறதோ என்று நினைத்து கொண்டே கணவனின் முதுகை வெறித்து பார்த்தாள். ஒரே அறையில் அவன் தன்னை அனுமதித்ததே மாற்றம்தான் என்று உள்மனம் எடுத்துரைக்க மனதை மயிலிறகால் வருடுவது போல் உணர்ந்தாள். அந்த இதம் கொடுத்த இனிமையுடன் மெல்ல துயில் கொண்டாள். அதன் பிறகு வந்த நாட்களில் இருவரும் ஒரே அறைக்குள் இருந்தனரே தவிர அதற்கு மேல் அவர்களுக்குள் எந்த நெருக்கமும் நெருங்கி இருக்கவில்லை. அப்பாவும் யதுவும் தன்னுடன் படுப்பதைக் கண்ட ரூபினிக்கு ஒரே குதூகலம். பிரகதி கணவன் வீடு சென்றுவிட பிரவீனும் விடுமுறை முடிந்து வெளிநாட்டிற்கு படிக்க பறந்திருந்தான். யதுநந்தினியும் தினமும் கணவனுடன் அலுவலகம் செல்ல ஆரம்பித்தாள். அன்றும் இருவரும் கம்பெனிக்கு கிளம்ப ரூபினி தானும் வருவதாக அடம் பிடித்துக் கொண்டிருந்தாள். தினமும் நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகும்போது இவளுக்கு இதே வேலையா போயிடுச்சு. நீங்க கிளம்புங்க, கொஞ்ச நேரம் அழுவா, அப்புறம் அமைதியாயிட்டு விளையாட ஆரம்பிச்சிடுவா என்றார் கவிதா. இன்னைக்கு ரொம்ப அழறாத்த, இப்படியே எப்படி அவளை விட்டுட்டு போக முடியும் என்ற நந்தினி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியுமாத்தா என்று கணவனிடமே கேட்டாள். அவன் தலையை அசைக்க, ரூபி குட்டி என்ன இன்னைக்கு நீங்க இவ்ளோ அழறீங்க என்று குழந்தையை சமாதானம் செய்து கொண்டே அவளை தூக்கி கொண்டு தோட்டம் பக்கம் சென்றாள். ரூபினி எதுக்கு பிறக்கலனாலும் அவளுக்கு தாயாவே மாறிட்டா. குழந்தைக்கு ஒண்ணுன்னா அப்படி துடிச்சு போயிடுறா. அன்னைக்கு மண்டபத்துல கூட விழும்போது குழந்தைக்கு அடிபடக்கூடாதுன்னு கைக்குள்ள பொத்தி வச்சுக்கிட்டு அவ மட்டும் அடி வாங்கியிருக்கா. அப்படியும் குழந்தை துள்ளினதுனாலதான் விழுந்தேன்னு குழந்தைய ஒரு குறையும் சொல்லல என்று பெருமையாக சரளாவிடம் சொல்லிக் கொண்டார் கவிதா.
ஆமாக்கா, ரூபினி மேல யதுக்கு அவ்வளோ பாசம். நம்ம விஸ்வாவுக்கு வேற பொண்ணை பார்த்து கட்டியிருந்தா அவ குழந்தையோட எப்படி இருந்திருப்பாளோ, நமக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கோம்ல. ஆனா யதுவால நமக்கு அந்த பயமே இல்லாம போயிடுச்சு என்றார் சரளா. அது என்னவோ சரிதான். அந்த விஷயத்துல விஸ்வாவும் சரி ரூபினியும் சரி ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்காங்க என்றார் கவிதா. சாப்பாட்டு மேஜையின் முன் அமர்ந்து அன்னையும் சித்தியும் பேசிக்கொண்டது சோஃபாவில் அமர்ந்து மடிக்கணினியை பார்த்து கொண்டிருந்த விஸ்வாவின் காதில் விழவே செய்தது. மடிக்கணினியை கண்கள் வெறித்து கொண்டிருக்க அவனின் நினைவோ எங்கோ சென்று வந்தது. சிறிது நேரத்தில் குழந்தையுடன் அங்கே வந்த நந்தினி, அத்தா கிளம்பலாமா என்று கேட்டாள். நிமிர்ந்து அவளை பார்த்தவன் அப்படியே குழந்தையையும் பார்த்தான். அழுததில் கண்கள் சிவந்து கலங்கியிருந்தாலும் குழந்தையின் அழுகை நின்றிருந்தது. என்ன மேடம், இப்ப மட்டும் உங்க அழுகை எப்படி நின்னுச்சான் என்று ரூபினியிடம் கேட்டான். யதுமா சாக்கி வாங்கி தருவா, நிறைய சாக்கி என்று இரண்டு கைகளையும் பெரிதாக விரித்து காட்டினாள் ரூபினி. நிறைய சாக்கியா? அவ்வளவு சாக்கி சாப்பிட்டா பல்லு கெட்டு போகும்னு உன் யதுமா சொல்லிக் கொடுக்கலையா என்று மனைவியை ஓர பார்வையாக பார்த்து கொண்டே கேட்டான். ம், சொல்லியிருக்கா என்று பாவமாக தலையை ஆட்டினாள் ரூபினி. அப்புறம் நிறைய சாக்கி மட்டும் வாங்கி கொடுப்பாளாமா என்று கேட்டான். ஆமா, டெய்லி ஒரு சாக்கி தருவா என்று கண்களை பெரிதாக விரித்து ஆசையுடன் கூறினாள் ரூபினி. அவளின் ஆசையை பார்த்து மென்மையாக சிரித்து கொண்டான் விஸ்வா. தந்தை மகள் பேச்சில் தலையிடவில்லை என்றாலும் நந்தினியின் முகத்திலும் புன்னகையின் சாரல் சாமரம் வீசியது. ரூபிக்குட்டி, அழாம சமத்தா இருந்தா அப்பா ஈவினிங் வந்து வெளியில கூட்டிட்டு போவேன் என்றான் விஸ்வா. கைத்தட்டி ஆர்ப்பரித்த குழந்தை, என் செல்ல அப்பா நந்தினியின் கையில் இருந்தபடியே குனிந்து தந்தையின் கன்னத்தில் முத்தமிட சென்றாள். அவள் அப்படி சட்டென்று குனிவாள் என்று எதிர்பாராமல் நந்தினி தடுமாறி அவளும் குனிய தன் மேலே விழப்போன நந்தினியின் தோளை பிடித்து விழவிடாமல் தாங்கியவன் அப்படியே தன் அருகில் அமர வைத்தான். இவ எப்ப பார்த்தாலும் உன்னையும் சேர்த்து விழ வச்சுக்கிட்டே இருக்கா. அவ ஸ்ட்ராங்கா இல்ல நீ அவ்வளோ வீக்கா இருக்கியா என்று கேட்டான். யதுமா வீக்கு, யதுமா வீக்கு என்று துள்ளி குதித்து முதல் ஆளாக பதில் சொன்னாள் ரூபினி. குட்டி கழுத, நானா வீக்கு? நீதான் இப்படி துள்ளியே என்னை தள்ளி விட்டுட்டு இருக்க, உன்னதான் முதல்ல உதைக்கணும் என்று நாக்கை துருத்தி கண்களை உருட்டி கையை அடிப்பது போல ஓங்கினாள். அப்பா அம்மா அடிக்கா என்று தந்தையை ஆதரவுக்கு கூப்பிட, அவ உன்னை அடிக்க மாட்டா, சும்மா கை ஓங்குறா என்றான் மனைவியை அறிந்தவனாக. சட்டென்று திரும்பி தன் அருகில் அமர்ந்திருந்த கணவனின் முகத்தை காதலுடன் பார்த்தாள் யதுநந்தினி. விஸ்வா அவளுடன் இயல்பாக பேசிக் கொண்டிருப்பதையும் நந்தினியின் பார்வையையும் சாப்பாட்டு மேஜையின் அருகில் அமர்ந்திருந்த சரளாவும் கவிதாவும் கண்டு ஒருவரை ஒருவர் அர்த்தத்துடன் பார்த்து கொண்டனர்.
நந்தினியின் பார்வை தன்மேல் இருப்பதை உணர்ந்து அவளின் புறம் திரும்பி என்ன என்பது போல புருவம் உயர்த்தினான். பிடிபட்ட பாவனையில் சட்டென்று தலையை உலுக்கியவள் ஒன்னும் இல்ல என்று வேகமாக தலையை அசைத்தாள். அவளை ஒரு நொடி ஆழ்ந்து பார்த்துவிட்டு சோஃபாவை விட்டு எழுந்த விஸ்வா, நேரமாச்சு, கம்பெனிக்கு கிளம்பலாமா என்று கேட்டான். அவர்கள் கிளம்பவும் கவிதா வந்து ரூபினியை தூக்கிக் கொள்ளவும் அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினர். ரெண்டு பேர்கிட்டையும் நல்ல மாற்றம் தெரியுதுக்கா, கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன் என்றார் சரளா. ஹம், நானும் அதுக்கு தான் காத்திருக்கேன் என்று சொல்லி பெருமூச்சு விட்டார் கவிதா. ரெண்டு பேரையும் தனியா எங்கேயாவது போயிட்டு வர சொல்லுங்கக்கா, நம்ம கூடவே இருந்தா இவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போக மாட்டாங்க போல. எங்க ரெண்டு பேரும் கம்பெனிக்கு ஜோடியா போறதோட சரி, வேற எங்கேயும் போக நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. கம்பெனி சார்பில் பார்ட்டியெல்லாம் விஸ்வா மட்டும் போறான், இல்லைனா உன் வீட்டுக்காரரையும் கூட கூட்டிக்கிட்டு போறான். இப்படியே இருந்தா எப்ப இவங்க ஒன்று சேர்றது என்று அலுத்து கொண்டார். அதுக்கு நாம தாங்க ஏதாவது செய்யணும் என்ற சரளா என்ன செய்யலாம் என்று சொல்ல ஆரம்பிக்க ஆர்வமாக கேட்ட கவிதா அதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தார். அந்த யோசனையின் பலனை அன்றே சோதித்து பார்க்க முடிவும் செய்து கொண்டார். அன்னையின் எண்ணம் பற்றி அறியாமல் அன்று மாலை வீட்டிற்கு வந்ததும் மகளிடம் சொல்லி சென்றது போல அவளை வெளியே அழைத்துச் செல்ல தயாரானான் விஸ்வா. அப்போது அங்கே வந்த கவிதா, அப்பாவும் மகளும் எங்க கிளம்பிட்டீங்க என்று கேட்டார். அப்பா கூட போறேன் என்று குதூகலமாக சொன்னாள் ரூபினி. நீ மட்டுமா போற, உன் எதுமா வரலையா என்று கேட்டதும் அவளின் பார்வை மாடிப்படியில் நின்றிருந்த நந்தினியின் புறம் திரும்பியது. அந்த குட்டி முகத்தில் ஏதோ யோசனை வேறு. எப்போதும் அப்பாவும் மகளும் தான் ஊர் சுற்ற கிளம்புவார்கள். நந்தினி அவர்களுடன் வருவதில்லை என்பதால் அவளுக்கு யோசனை போலும். ஏதோ முடிவு செய்துவிட்டது போல குடுகுடுவென நந்தினியை நோக்கி ஓடினாள் ரூபினி. நந்தினியின் கையை பிடித்து இழுத்தவள், மா நீயும் வா என்றாள். இல்ல பேபி, நீயும் அப்பாவும் போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன் என்றாள் நந்தினி. அதான் உன் பொண்ணே கூப்பிடுறாதானே, வீட்டில இருந்து என்ன பண்ண போற, போயிட்டு வா யது கவிதா சொல்ல அவளின் பார்வை தயக்கத்துடன் கணவனை தழுவியது. அவனோ இந்த பேச்சிற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல கைபேசியை பார்த்து கொண்டிருந்தான். அவன் வர சொல்லாமல் தானாக எப்படி செல்வது என்ற தவிப்பு அவளிடம் இருக்கவே செய்தது. அவளின் தவிப்பை பற்றி சிறிதும் கவலை இல்லாமல், எதுமா வா, கார்ல போலாம், டுர் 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 போவோம் வா என்று அவளின் கையை பிடித்து அடம் பிடிக்க ஆரம்பித்தாள்.
இன்னும் கொஞ்ச நேரம் நீ இப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா அவ கத்தி அழவே ஆரம்பிச்சிடுவா என்று கவிதா எச்சரிக்கை செய்ய, அவரின் பேத்தியும் அவர் வார்த்தையை மெய்ப்பிப்பது போல அழுகைக்கு தயாராக சோஃபாவிலிருந்து எழுந்த விஸ்வா, நான் போய் கார் எடுக்கிறேன், சீக்கிரம் வந்து சேருங்க என்று சொல்லிவிட்டு வெளியே நகர்ந்து விட்டான். உன் புருஷனே கூப்பிட்டான், ஓடு ஓடு என்று விரட்டினார் கவிதா. தயக்கமும் படபடப்புமாக ரூபினியுடன் வந்து காரில் ஏறினாள் யதுநந்தினி. ரூபிய பின்னாடி பேபி சீட்ல உட்கார வச்சிடு என்றான் விஸ்வா. இல்லாத்தான், என் மடியிலே இருக்கட்டும் என்று மறுத்தவள் குழந்தையை தன் மடியில் அமர்த்தி அவளுக்கும் சேர்த்தே சீட் பெல்ட்டை போட்டு விட்டாள். எங்க போலாம் என்று அவன் நந்தினியிடமே கேட்க, பீச் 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 தண்ணி என்று கூறினாள் ரூபினி. நாங்க எப்பவும் பீச்சுக்கு போய் தான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வருவோம், உனக்கு ஓகேவா என்று கேட்டான். அவர்களுடன் தானும் சேர்ந்து கொண்டதே அவளுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. இதில் எந்த இடத்திற்கு போனாலும் அவளுக்கு மகிழ்ச்சிதான் என்று நினைத்து கொண்டே போலாத்தா என்றாள். பெசன்ட் நகர் கடற்கரைக்கு காரை விட்டான் விஸ்வா. அங்கே போயிருக்கும் போதே பா பால் என்று ரூபினி கூவ கார் டிக்கியில் இருந்த பந்தை எடுத்து மகளிடம் கொடுத்தான். அதை பிஞ்சு கைகளில் வாங்கிக் கொண்டு கடற்கரையை நோக்கி ஓடினாள். ரூபி மெதுவா போடா என்று நந்தினி அவள் பின்னால் ஓட இருவரையும் நிதானமாக பின்தொடர்ந்தான் விஸ்வா. அவன் அவர்களை நெருங்கும் முன் இருவரும் விளையாட ஆரம்பித்திருந்தனர். தந்தை வந்ததும் அவன் பக்கமாக பந்தை தூக்கி போட்டு பா கேட்ச் என்றாள் ரூபினி. கேட்ச் என்று மகள் தூக்கி போட்ட பந்தை பிடித்து கொண்டு அவளுக்கும் போட்டான். மூவருக்கும் இடையே பந்து மாறி மாறி பறந்து கொண்டிருக்க விளையாடி அலுத்து போன பின்பு ரூபினி தண்ணீரை நோக்கி ஓடினாள். ரூபி இரு, அப்பாவும் வரேன் என்று சொல்லும் போதே அவள் தண்ணீருக்கு சென்றுவிட, ஏ நந்தினி அவளை புடி, ஆழத்துக்கு போயிட போறா என்று பதற அவள் வேகமாக ஓடிப்போய் மகளை கையில் தூக்கி கொண்டாள். ம் அதுமா விடு, தண்ணியில குளிக்கும் குளிக்கணும் பேபி என்று அவள் நிலையில்லாமல் துள்ள, இவ என்ன தான் இப்படி கையிலேயே நிக்காம துள்றா என்று அருகே வந்தவனிடம் கேட்டாள். அவ அப்படிதான் செய்வா, தண்ணியில இறங்கிட்டா அவளை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவளை என்கிட்ட கொடு, நான் பாத்துக்கிறேன் என்று மகளை வாங்க கை நீட்ட, அப்போது ரூபினியும் இறங்க திமிர அதே நேரத்தில் ஒரு பெரிய அலையும் அவர்களை நோக்கி வர பேலன்ஸ் தவறி விழப்போனாள் நந்தினி. அதை உணர்ந்தவன் போல சட்டென்று அவளை கைகளில் தாங்கினான் விஸ்வா. அவன் கை நேராக அவளின் இடையை பற்றி நிறுத்தியிருக்க வெளவெளத்து போனாள் யதுநந்தினி. பயத்தில் அவனின் சட்டையை வேறு இறுக்கமாக பிடித்திருந்தாள். அவனின் அண்மையில் அவள் உடலில் ஓடிய நடுக்கத்தைக் கண்டு விஸ்வாவும் அப்போதுதான் தாங்கள் நிற்கும் நிலையை உணர்ந்தான். அவளின் இடையை பிடித்து நிறுத்தியிருந்ததால் பாதி அவன் மீது அப்படியே சாய்ந்திருந்தாள் நந்தினி. இருவருக்கும் இடையே குழந்தை வேறு. அந்த நெருக்கமான நிலை தகிக்க பட்டென்று அவளின் இடையிலிருந்து கையை எடுத்துவிட்டு குழந்தையை தூக்கிக் கொண்டு விலகி நின்றான்.
நான் நான் கரையில இருக்கேன் அத்தா என்று நடுக்கத்துடன் சொல்லிவிட்டு தண்ணீரை விட்டு வெளியேறிவிட்டாள் நந்தினி. ஆனாலும் அவள் மனம் முழுவதும் அலையின் பிரவாகம். தண்ணீர் ஈரமும் மனதின் தடுமாற்றமும் அவளின் உதடுகளை நடுங்க வைத்தது. கண்களில் காதல் வழிய மகளுடன் தண்ணீரில் விளையாடிய கணவனை பார்த்து கொண்டே அவஸ்தையுடன் உதடுகளை கடித்து கொண்டாள். அப்போது அவள் புறம் திரும்பி பார்த்த விஸ்வாவின் கண்களிலும் அவளின் அவஸ்தை நிலை தெளிவாகப்பட அவன் பார்வையிலும் மாற்றம். இருவரின் கண்களும் கத்தி இல்லாமல் சண்டையிட்டுக் கொண்டதை அவர்கள் உணரவே இல்லை.